திருகோணமலை தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திருஞான சம்பந்தர் வீதியின் அரசடி சந்திக்கு அருகிலுள்ள பாதசாரி கடவையின் ஓரமாக இன்று இரண்டாம் தேதி காலை உயிரிழந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியைச் சேர்ந்த ஜோன் ஞானசேகரம் என உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் பாலையூற்று பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று திரும்பி வருகையிலேயே உயிரிழந்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை உயிரிழப்பிற்கான காரணம் தெரிய வரவில்லை. மேலதிக விசாரணைகளை தலைமை போலீஸ் நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தலையில மட்டும் ரத்தம் இருக்கு. ஆனா ஒண்ணும் இல்ல. அவங்க ஆக்சிடென்ட் சொல்ல இல்ல. ஆம்புலன்ஸ்ல ஏத்த மாட்டாங்க டெத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போலீஸ் மூலமா தானே. இருபத்தி நாலு.